கோயம்புத்தூர் ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனை உறுப்பு தானம் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்த ஜனவரி இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து அன்று காலை ஏழு முப்பது மணிக்கு கோயம்புத்தூர் பந்தய சாலையில் உறுப்பு தான விழிப்புணர்வு நடைப்பயணத்தை ஏற்பாடு செய்தது. இந்நிகழ்வில் உறுப்பு தானத்திற்கு மக்கள் தங்கள் ஆதரவை உறுதியளிப்பது மற்றும் அதன் உயிர் காக்கும் தாக்கம் குறித்த விழிப்புணர்வு நடத்தப்பட்டது. ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனை தமிழ்நாடு உறுப்பு மாற்று உறுப்பு நியமன ஆணையம் மற்றும் தேசிய உறுப்பு மற்றும் திசு மாற்று அமைப்பு ஆகியவற்றுடன் இணைந்து ஒரு லட்சம் தானதாரர்கள் பதிவு செய்வதை இலக்காக கொண்டு ஆன்லைன் உறுப்பு தான டிரைவ் ஒன்றை தொடங்கியுள்ளது. அதன் ஒரு பகுதியாக ஜனவரி இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று பந்தய சாலையில் ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனை உறுப்பு தானத்தின் முக்கியத்துவத்தை வலியுறுத்துவதற்காக உறுப்பு தான விழிப்புணர்வு நடைப்பயணத்தை ஏற்பாடு செய்தது. எஸ்என்ஆர் சன்ஸ் அறக்கட்டளையின் நிர்வாக அறங்காவலர் திரு ஆர் சுந்தர் மற்றும் கோயம்புத்தூர் மாநகர காவல் ஆணையர் திரு ஏ சரவணசுந்தர் ஐபிஎஸ் ஆகியோர் இந்த நடைப்பயணத்தை கொடியசைத்து தொடக்கி வைத்தனர். உறுப்பு தானம் செய்யும் எண்ணத்தை வளர்ப்பதற்கும் உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை மூலம் உயிர்களை காப்பாற்றுவதற்கும் இந்த விழிப்புணர்வு நடைப்பயணம் நடத்தப்பட்டது. இதில் ஸ்ரீ ராமகிருஷ்ணா கல்வி நிறுவனங்களைச் சார்ந்த முன்னூறுக்கும் அதிகமான என்எஸ்எஸ் தன்னார்வலர்கள் மற்றும் மாணவர்கள் உறுப்பு தானம் குறித்த விழிப்புணர்வு கலை நிகழ்ச்சிகளை நடத்தினர். இவர்களுடன் மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர்களும் பல்வேறு துறைகளைச் சேர்ந்த தன்னார்வலர்களும் இந்த நடைப்பயணத்தில் பாரம்பரிய கலாச்சார உடையில் பங்கேற்றனர். அவர்கள் ஒன்றாக நடந்து சென்று உறுப்பு தானத்தின் முக்கியத்துவத்தை பற்றி மக்களுக்கு கற்பித்தனர் மற்றும் தன்னார்வலர்களாக மாறவும் ஊக்குவித்தனர். நிகழ்வில் ஸ்ரீ ராமகிருஷ்ணா கல்வி நிறுவனங்களின் முதல்வர்கள் மற்றும் பேராசிரியர், ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனையின் நிர்வாகிகள் மற்றும் மருத்துவர்கள் பங்கேற்றனர். பாரதியார் பல்கலைக்கழகத்தின் என்எஸ்எஸ் திட்ட ஒருங்கிணைப்பாளர் அண்ணாதுரை கலந்து கொண்டார். நடைப்பயணத்திற்கு பிறகு எஸ்என்ஆர் சன்ஸ் அறக்கட்டளையின் நிர்வாக அறங்காவலர் திரு ஆர் சுந்தர் மற்றும் கோயம்புத்தூர் மாநகர காவல் ஆணையர் திரு ஏ சரவணசுந்தர் ஐபிஎஸ் ஆகியோர் பொதுமக்களிடம் உறுப்பு தானம் செய்ய ஊக்குவித்தனர். கோயம்புத்தூர் மாநகர காவல் ஆணையர் திரு ஏ சரவணசுந்தர் ஐபிஎஸ் பேசுகையில், உடலுறுப்பு தானத்தின் முக்கியத்துவம் இன்று கணிசமாக அதிகரித்து வருவதாக தெரிவித்தார். முன்னர் உணவு தானம் மற்றும் கண் தானம் ஆகியவற்றில் சமூகம் கவனம் செலுத்திய நிலையில் தற்போது உடல் உறுப்பு தானத்திலும் சமமான கவனம் செலுத்தப்படுகிறது என்றும் கூறினார். கோவையில் தானம் செய்யப்பட்ட உறுப்புகளை ஓரிடத்திலிருந்து மற்றொரு இடத்தில் உள்ள மருத்துவமனைக்கு தடையின்றி கொண்டு செல்வதற்கான பாதைகளை மாநகர காவல்துறை அமைத்து தருவதன் மூலம் உடல் உறுப்பு தான முயற்சிகளை ஆதரித்து வருகிறது என்றும் அவர் கூறினார். உடலுறுப்பு தானம் குறித்த பெரும் விழிப்புணர்வை ஏற்படுத்துவதில் ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனையின் தொலைநோக்கு முயற்சிகளுக்கு ஆணையர் வாழ்த்துக்களை தெரிவித்தார். எஸ்என்ஆர் சன்ஸ் அறக்கட்டளையின் நிர்வாக அறங்காவலர் ஆர் சுந்தர் பேசுகையில், ஒரு ஆரோக்கியமான நபர் இறந்த பிறகு உடலுறுப்பு தானம் மூலம் எட்டு உயிர்களை காப்பாற்ற முடியும் என்றும் கூறினார்.
ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனை தமிழ்நாடு உறுப்பு மாற்று ஆணையம் மற்றும் தேசிய உறுப்பு மற்றும் திசு மாற்று அமைப்பு ஆகியவற்றுடன் இணைந்து தன்னார்வ ஆன்லைன் உறுப்பு தான இயக்க பிரச்சாரத்தின் மூலம் இந்த நோக்கத்தை தீவிரமாக ஊக்குவித்து வருவதாகவும் பகிர்ந்து கொண்டார். மூன்று மாதங்களுக்குள் ஒரு லட்சத்திற்கு மேற்பட்ட தன்னார்வ உறுப்பு தானம் செய்பவர்களை பதிவு செய்வதே இந்த பிரச்சாரத்தின் நோக்கமாகும். இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு இம்மருத்துவமனையால் கோயம்புத்தூரில் நடத்தப்பட்ட இதேபோன்ற பிரச்சாரத்தையும் அவர் நினைவு கூர்ந்தார். அதில் பதிமூன்றாயிரத்தி இருநூற்றி ஆறு நபர்கள் உறுப்பு தானம் செய்பவர்களாக பதிவு செய்தனர். அந்த பிரச்சாரம் உலக சாதனைக்கான முயற்சியாக அமைந்தது. இந்த ஆண்டும் இதேபோன்ற முயற்சி மேற்கொள்ளப்படும் என்றும் கூறினார். இந்தியாவில் உள்ள யார் வேண்டுமானாலும் இதற்கான பிரத்யேக கியூஆர் குறியீட்டை ஸ்கேன் செய்து தேவையான விவரங்களை வழங்குவதன் மூலம் தானம் செய்பவராக பதிவு செய்யலாம் என்ற அவர், இந்த முயற்சி பொதுமக்களிடமிருந்து வாழ்த்துக்களை பெற்றுள்ளது என்றும் பல கார்ப்பரேட் நிறுவனங்களும் தங்கள் பாராட்டுக்களை தெரிவித்துள்ளதாகவும் தெரிவித்தார். உறுப்பு தானத்திற்காக பதிவு செய்ய W W W dot Sri Ramakrishna hospital dot com slash organ donation என்ற இணைப்பை கிளிக் செய்யவும்.
போலாங்க. வணக்கம். அஹ், அதாவது இன்னைக்கு ரேஸ் கோர்ஸில் வந்து அஹ், ஒரு awareness program, organ donation awareness program ஒன்று ஸ்டார்ட் பண்ணிக்கிறோம். இதுக்கு முன்னாடி வந்து நம்ம ராமகிருஷ்ணா மருத்துவமனையிலிருந்தும் ராமகிருஷ்ணா இன்ஸ்டிடியூஷன்ஸ்லேருந்தும் ஒரு ஆர்கன் டொனேஷன் விழிப்புணர்வு ப்ரோக்ராம் வந்து நடத்தினோம். அதில் வந்து thirteen thousand two hundred and six registrations வந்துச்சு. அது ஒரு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ப்ரோக்ராமாக இருந்தது. அதை முன்னிட்டு அதுக்கப்புறம் கோவிட் வந்துருச்சு. ஒரு ரெண்டு மூணு வருஷம் எந்த ஆக்டிவிட்டி இல்லாமல் இருந்தது. அதுக்கப்புறம் இந்த ஆர்கன் டொனேஷனை ஃபர்தராக நம்ம எடுத்துகிட்டு போகணும், ஒரு வேர்ல்டு ரெக்கார்டு லெவலுக்கு எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிறக்காக என்ன பண்ணலான்னு யோசிக்கும்போது இந்த ஆன்லைன் எப்படி கொண்டு வரலாம் ஆன்லைனில் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கும்போது இந்த கியூஆர் கோட் மூலிமா ஆன்லைனில் நிறைய பப்ளிக்குக்கு ரீச் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு ஐடியா கிடச்சி. இதனால ஒரு கார்ப்பரேட் கம்பெனிலேயோ ஒரு பப்ளிக்கோ நிறைய பேர் வந்து ஜஸ்ட் லைக் that இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ் வந்து ரொம்ப சிம்பிளுங்க. அப்படியே ஒரு கியூஆர் கோடை நீங்கள் ஸ்கேன் பண்ணிட்டீங்கன்னா உடனே நீங்கள் வந்து உங்கள் டீட்டெயில்ஸ் கொடுத்து ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். நீங்கள் will become an organ donor. நீங்கள் ஹெல்த்தி ஆர்கன் டோனராக இருந்தால் எயிட் லைஃப்ஸ் சேவ் பண்ணலாம். ஒரு organ donor can save eight lives. So இந்த ப்ரோக்ராமை இன்றைக்கி வந்து commissioner city Coimbatore city commissioner Saravana Sundar அவர்கள் வந்து தொடங்கி வச்சாங்க. இந்த ப்ரோக்ராம் சக்ஸஸ்ஃபுல்லாக போகும்னு நம்பிக்கை இருக்குது. இந்த ஒரு த்ரீ மந்த்ஸ்க்குள்ளே ஒரு ஒன் லேக் ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் பண்ணணுங்கிறதுல அஹ், எங்களுக்கு ஒரு ஆசை இருக்குது, இந்த கம்ப்ளீட் பண்ணணுன்ட்டு.
சார், இப்போ இந்த கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணோம்னா தமிழ்நாட்டில் ஃபுல்லாக பண்ணிக்கலாமா?
தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் பண்ண, இந்தியாவிலேயே எங்கே இருந்தாலும் பண்ணலாங்க. இந்தியாவிலேயே எங்கே இருந்தாலும் நீங்கள் இந்த கியூஆர் கோடு கோடை ஸ்கேன் பண்ணி உங்கள் டீட்டெயில்ஸை ரெஜிஸ்டர் பண்ணிட்டீங்கன்னா அதில் வந்து சர்டன் டீட்டெயில்ஸ் கேட்கும். நீங்கள் எதெல்லாம் டொனேட் பண்ண விரும்புகிறீங்க அப்படிங்கிற மாதிரி, என்னென்ன உறுப்புகள் டொனேட் பண்ண விரும்புகிறீங்க அப்படிங்கிறதெல்லாம் டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்கும். அந்த ஃபைனல் டீட்டெயில்ஸ் கொடுத்தீங்கன்னா it's a five minutes இதுங்க. அஞ்சு நிமிஷம் தான் ஆகும் இதை ரெஜிஸ்டர் பண்ணி முடிக்கிறதுக்கு. இது ஒரு யங்ஸ்டர்ஸ்க்கு மத்தியில் ஒரு ஹெல்த்தி லைஃப் ஸ்டைலும் வரும். ஏன்னா நம்ம வந்து ஒரு ஆர்கன் டோனராக இருக்கும்போது நமக்கு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டின்னு ஒன்று இருக்குது இல்லைங்களா? ஸோ அதனால் இதை அந்த மாதிரி நாங்கள் இதை ப்ரொஜெக்ட் பண்ணுறோம். அதே மாதிரி உறுப்பு தானம்ங்கிறது வந்து ஒரு ஹைலி வெரி இம்பார்ட்டன்ட் திங்குங்க. எதுவுமே ஒரு வேஸ்ட்டாக போகாது. ஒரு நிறைய ஆக்சிடென்ட்ஸ் நடக்குது, அது இன்னொருத்தருக்கு உபயோகமாக இருக்கலாம். உறுப்பு தானம்ங்கிறது வந்து ஒரு இன்னொருத்தருக்கு உபயோகமாக இருக்கலாம் அப்படிங்கிறதுல நாங்கள் சொல்கிறோம்.